Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் மனதில் பதியும்படி கேள். இதில் வரும் ஒவ்வொரு வார்த்தையும் உனக்கானது. இதில் வரும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்கு பலிக்கக்கூடிய வாக்கு. நம்பிக்கையோடு ஒரு முறை இதை கேட்டுப்பார். உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கிறதா இல்லையா என்று சோதித்துப்பார். ஒருவர் கைகளால் உனக்கு அன்பு பரிசு ஒன்று கிடைக்கப் போகிறது. அந்த அன்பு பரிசு சாதாரணமாக நினைத்து விடாதே. உன் கனவில் கூட நீ நினைத்து பார்க்க முடியாத அளவு ஒரு அன்பு பரிசு கிடைக்கப் போகிறது. இந்த வாழ்க்கை எதற்காக என்று கேள்வி கேட்டுக்கொண்டு இருந்த உனக்கு இந்த வாழ்க்கை இருப்பது இதற்காகத்தானா, இதற்காகத்தான் இத்தனை நாள் நான் காத்திருந்தேனா என்று உனக்கு நீயே கேள்விகளை கேட்டுக்கொள்ளும் அளவு உன் கைகளில் ஒரு அன்பளிப்பு வரப்போகிறது. அந்த அன்பளிப்பை கொண்டு வரும் கை யாருடையது தெரியுமா? தெரிந்தால் ஆனந்த கண்ணீரில் அழுது விடுவாய். அப்படிப்பட்ட ஒரு காரியம்தான் உன் வாழ்க்கையில் அடுத்து நடக்கப் போகும் காரியம். என்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நல்ல நிலைமைகள் கிடைத்து வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே போகிறார்கள். எந்த அசைவும் இல்லாமல், எந்த ஆசையும் இல்லாமல் நின்றது நின்றது போல் இருக்கிறது என் வாழ்க்கை. எதற்காக நான் எல்லாம் வாழ வேண்டும், எதற்காக தான் பிறந்தேனோ என்று சலித்து கொண்டு நீ உன் வாழ்க்கையை ரசித்து வாழ்கிறேன் என்று சொல்லப் போகிறாய். இது நாள் வரை நீ இதை யோசித்து பார்க்கவில்லை. இது கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்ததும் இல்லை. ஆனால் அது உன்னை தேடி வரப்போகிறது. எப்பொழுதும் எப்பொழுதும் எதிர்பார்ப்பது கிடைக்காது என்று சொல்வாயே, அது சரிதான். நீ எதிர்பார்த்தது எதுவும் கிடைக்காது. நீ எதிர்பார்த்ததற்கு மேல் பல மடங்கு அதிகமான ஒரு பரிசு உன் கைகளில் கிடைக்க காத்திருக்கிறது. இப்படி இருக்கத்தான் நானும் ஆசைப்பட்டு கொண்டிருந்தேன். இந்த நிகழ்வு உனக்கு கிடைக்கப் போகிறது என்று உன்னை விட நான் தான் அதிகமாக சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறேன். இவரின் கையில் கிடைக்கும் அன்பு பரிசு உன் வாழ்க்கையை அப்படியே திருப்பி போடப் போகிறது. கிடைக்கப் போகும் பரிசை எந்த நேரத்திலும் தவற மட்டும் விடாதே. அலட்சியத்தால் இருக்காமல் இந்த நொடியில் இருந்து கவனமாக இரு. எதையும் நீ இழக்கக்கூடாது. எழுதி வைத்துக்கொள். நாளை இந்த நேரம் அவர் கைகளில் இருந்து இந்த அன்பு பரிசு கிடைத்திருக்கும். காத்திரு, நல்ல மனதோடு நம்பிக்கையோடு காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.